Face Mask இருக்காமே யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு வந்து வாக்கு வங்கி 36%மும் நவாஸ்கனிக்கு 38% சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பெல்லாம் வெளியாக இருக்குது. பட் இந்த கருத்து கணிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சாத்தியமாகும் பார்த்தீங்கன்னா சாத்தியமாகறதுக்கு கம்மின்றாங்க. ஆர்கே நகரில் இப்படி தான் வந்து டிடிவி தினகரன் ஜெயிக்கவே மாட்டேன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டு இருந்துச்சு 2017. ஆனால் அவர் தான் ஜெயிச்சிருந்தாரு. ஸோ அங்கே அதிமுக பார்த்தீங்கன்னா தோத்தாலும் பரவாயில்ல, ஓபிஎஸ் ஜெயிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய ஓபிஎஸ்களை பார்த்தீங்கன்னா களமிறக்கியிருந்தார். கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் பலாப்பழ சின்னத்தை பார்த்தீங்கன்னா மறக்கடிச்சு ஐயா ஓபிஎஸ் சொல்லிட்டு வாலி சின்னம் திராட்சை சின்னம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குழப்பி விட்டாங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் மணிகண்டன் பெரிய லெவலில் வேலை பார்க்கல. அவர் மேலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அதிருப்திகள் அதிமுகவினர். ஸோ அந்த அதிமுக ஓட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தான் வருன்றாங்க. நம்ம திரும்ப ராஜகண்ணப்பனுக்கும் நவாஸ்கனிக்கும் மோதல். ஸோ திமுக பெரிய லெவலில் வேலை செய்யலை. அங்கே இருக்க பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலும் பெரிய லெவலில் வேலை செய்யலை. ஒரு நம்பிக்கை தான் கொடுத்தாங்க. ஸோ திமுக தலைமை சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு கடனுக்கு தான் பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துருக்கதா சொல்கிறாங்க. அந்த கருத்து கணிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சாத்தியமாகவும் கேட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து வித்தியாசங்கள் இருக்கும். ஸோ இந்த தபால் ஓட்டெல்லாம் சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரிய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வாய்ப்பு இல்லை. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா டீசெண்டாக வந்து மிகப்பெரிய டஃப் வந்து நவாஸ்கனி கொடுப்பான்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.